அனீமியா அப்படிங்கிற ஒரு டேர்ம் நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறோம். டாக்டர்கிட்ட போனால் நீங்கள் அனிமிக்காக இருக்கீங்க அப்படிங்கிற ரொம்ப ஸ்லாங்காக சொல்லும்போது அவங்க உங்களுக்கு ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்றாங்க. நீங்களும் உடனே என்ன செய்றீங்க, மாத்திரை வாங்கி சாப்பிட ஆரம்பிங்க. யூஸ்வலாக என்ன மாத்திரை வாங்கி சாப்பிடுவீங்க? உடனே அயன் மாத்திரை வாங்கி உங்களுக்கு இரும்பு சத்து கம்மியாக இருக்குது அப்படின்ட்டுவாங்க. நல்லா யோசிங்க, ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம உடம்புல எவ்வளோ ரத்தம் இருக்குது, அதில் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். நம்ம உடம்புல 5 லிட்டர் ரத்தம் இருக்குது, அது எப்படி குறையும்? ஒன்று, நம்ம உடம்புலேருந்து ரத்தம் லாஸ் ஆகணும், ஒரு ஆக்சிடெண்ட், ஒரு இன்ஜுரி, இல்லை excess loss of blood periods டைமில் எக்ஸ்ட்ராவாக போகிறது. இந்த மாதிரி குறையும் பொழுது ரத்தத்தினுடைய அளவு குவான்டிட்டி குறையுது. அதை தான் ரத்த குறையலாம், உங்களுக்கு ரத்தம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அப்போ ரத்தம் கம்மியாக இருக்குங்கிறது இப்போ எனக்கு தெரியும், அதாவது எனக்கு ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறீங்க. ஹீமோகுளோபின் எப்படி கம்மியாக இருக்கலாம்? ரத்தம் அளவுக்கு சரியாக இருக்குது, இந்த ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது அப்படின்னா எவ்வளோ காரணங்கள் இருக்கலாம். ஃபஸ்ட்டு காரணம், இந்த ஹீமோகுளோபினை நம்ம உடம்புல எடுத்துகிட்டு போகிறது இரத்த அணுக்கள், சிகப்பு இரத்த அணுக்கள். இப்போ இந்த சிகப்பு இரத்த அணுக்கள் எவ்வளோ இருக்கணுமோ அவ்வளோ இருக்கணும். அது குறைஞ்சாலும் அது எடுத்துகிட்டு போகிற ஹீமோகுளோபின் குறையும். அப்போவும் நீங்கள் அனீமிக் தான். ஆனால் இப்போது நீங்கள் இரத்த அணுக்களை அதிகப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுவீங்களா, இல்லை ஹீமோகுளோபினை அதிகப்படுத்த ட்ரை பண்ணுவீங்களா? ரத்த ஹீமோகுளோபினை எடுத்துகிட்டு போகிற ரத்த அணுக்களே கம்மியாக இருக்கும்போது நீங்கள் ஹீமோகுளோபினை அதிகப்படுத்துறதுல அர்த்தமே கிடையாது. அப்போது அதுவும் அனீமியா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் அல்ல. இரத்த அணுக்கள் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, ஆனால் ஒவ்வொரு அணுக்கள் உள்ளே இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்குது, இதுவும் அனிமியா தான். இரத்த அணுக்கள் எண்ணிக்கை கரெக்டாக இருக்குது, ஆனால் அந்த இரத்த அணுக்கள் எவ்வளவு சைஸ் இருக்கணுமோ அந்த சைஸ் கம்மியாக இருக்குது. அப்போது அதை எடுத்துகிட்டு போகிற ஹீமோகுளோபினும் கம்மியாக இருக்கும். இப்போது அந்த இரத்த அணுக்கள் ஏன் அந்த கம்மியான அளவு இருக்குன்னு அதை சரி பண்ண பார்ப்போமா, இல்லை இப்போ மறுபடியும் ஹீமோகுளோபினை அதிகப்படுத்த பார்ப்போம்? இந்த இரத்த அணுக்களுடைய சைஸ் ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது, இல்லை அயன் கம்மியாக இருக்குது, அதனால தான் சைஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் அயன் எடுத்துக்கிறதுல அர்த்தம் இருக்குது. இரத்த அணுக்கள் எண்ணிக்கை கரெக்டாக இருக்குது, ஆனால் எல்லாமே ஒரு மெச்சூர் ஆகாத இரத்த அணுக்களாக இருக்குது. அதாவது முதிர்ச்சி அடையாத ஒரு இரத்த அணுக்கள். முதிர்ச்சி அடையாத இரத்த அணுக்களில் ஹீமோகுளோபின் கம்மியாக தான் இருக்கும், சைஸ் தான் பெருசாக இருக்கும், ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அளவு கம்மியாக இருக்கும். அப்போது இந்த இரத்த அணுக்கள் முதிர்ச்சி அடைகிறதுக்கு, மெச்சூர் ஆகிறதுக்கு மருந்து சாப்பிடுவோமா, ஏன் இது மெச்சூர் ஆகலைன்னு பார்த்து அதை சரி பண்ண பார்ப்போமா, இல்லை ஹீமோகுளோபினை அதிகப்படுத்த பார்ப்போமா? ஒவ்வொரு சிகப்பு இரத்த அணுக்களும் அதனுடைய லைஃப் 120 நாள். சப்போஸ் 120 நாள் இல்லாமல் இந்த சிகப்பு அணுக்கள்லாம் எல்லாம் 60 நாளையே அழிஞ்சு போக ஆரம்பிச்சுது. அப்போது இரத்த அணுக்களும் குறையும். ஆனால் புதுசாக உண்டாகிற இரத்த அணுக்கள் எல்லாமே மெச்சூர் ஆகாத இம்மெச்சூர் செல்ஸாக தான் வரும். அப்போ அந்த இம்மெச்சூர் செல்ஸில் ஹீமோகுளோபின் கம்மியாக தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணணும், இந்த செல்ஸ் ஏன் அவ்வளோ சீக்கிரம் அழியுது அப்படிங்கிறதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாகணும். அதே மாதிரி தான் 100 ml blood எடுத்தோம்னா அதில் எத்தனை பர்சன்டேஜ் செல்ஸ் இருக்குது, எத்தனை பர்சன்டேஜ் பிளாஸ்மாங்கிற அந்த ஃப்ளூயிட் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா 45% மினிமம் இரத்த அணுக்கள் இருக்கணும். அது இல்லை, அது குறைஞ்சது அப்படின்னாலே அதை பேக்டு செல் வால்யூம் அப்படிங்கிறோம். இது குறைஞ்சதுனாலும் இரத்த அணுக்கள் அளவில் கம்மியாக இருக்கிறதுனால அப்போவும் நீங்கள் அனீமிக்குன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ உண்மையிலேயே அனீமியா அப்படின்னா என்ன? எந்த ஒரு உறுப்பும் அதனுடைய வேலையை கம்மியாக செய்யும்போது தான் அது குறைபாடு அப்படிங்கிறோம். அனீமியா அப்படிங்கிறதும் பிளட்டு செய்ய வேண்டிய ஏதோ ஒரு வேலை குறையுது. பிளட்டு செய்ய வேண்டிய வேலை என்ன? டிரான்ஸ்போர்ட். நிறைய பொருட்களை எல்லா உறுப்புகளுக்கும் எடுத்துகிட்டு போகிறது தான் பிளட். நிறைய பொருட்கள் அப்படின்னு சொன்னால் கூட மிக முக்கியமான ஒரு பொருள், எல்லா உறுப்புகளுக்கும் எப்பவுமே தேவைப்படுற பொருள், குறைவில்லாமல் கிடைக்கணும் அப்படிங்கிறது என்ன பொருள்? ஒரு கேஸ், ஒரு வாயு. அது எது? அதுதான் ஆக்சிஜன். ஸோ நிறைய பொருட்கள் அதை எடுத்துகிட்டு போனாலும் ஆக்சிஜனை எடுத்துகிட்டு போய் எல்லா செல்ஸுக்கும் எல்லா உறுப்புகளுக்கும் கொடுக்க வேண்டியதுதான் அதனுடைய முக்கியமான வேலை. அதே சமயத்தில் அந்த உறுப்புகளில் கழிவுப் பொருளாக இருக்கிற கார்பன் டை ஆக்சைடை எடுத்துகிட்டு திரும்ப வந்து நுரையீரல் வழியாக வெளியில் கொண்டு போகிறது. இந்த ரெண்டு டிரான்ஸ்போர்ட் தான் மிக முக்கியமான டிரான்ஸ்போர்ட். அப்போ அனீமியாங்கிறது என்ன? ரத்தம் இந்த டிரான்ஸ்போர்ட் வேலையை சரியாக செய்யலை, சரியாக செய்ய முடியலை. அப்போ கரெக்டாக அனீமியா அப்படிங்கிறத எப்படி டிஃபைன் பண்ணலாம் அப்படின்னா, ஆக்சிஜன் அப்படிங்கிற வாயுவை எல்லா உறுப்புகளுக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுக்குற அந்த சக்தி குறையுது, அதுதான் அனீமியா. இதை ஆக்சுவலாக வேறு மாதிரி சொல்லணும்னா, so anemia is nothing but a decrease in the oxygen carrying capacity of the blood, otherwise cells, red blood cells. இதுக்கு நான் சொன்ன எல்லா காரணங்களும் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம்.
இதை தவிர ஒரு முக்கியமான காரணமும் உண்டு. அதாவது கிட்னி ப்ராப்ளம் இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு அனீமியா ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அது என்ன அப்படின்னா, இரத்த அணுக்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு தூண்டி விடக்கூடிய ஒரு முக்கியமான ஹார்மோன் Erythropoietin அப்படிங்கிறது ஒரு கிட்னியில் இருக்குது. கிட்னியினுடைய ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் இந்த Erythropoietin அப்படிங்கிறத மேனுஃபேக்சர் பண்ணுறது தான். இந்த உற்பத்தி குறைஞ்சாலும் இந்த எரித்ரோபாய்ட்டிங்கிறது போய் நம்ம போன் மேரோவை, ரத்த அணுக்களை உற்பத்தி பண்ண தூண்டி விட சக்தி போயிடும். அப்பவும் அனீமியா வரும். இதுவும் ஒரு வகையான அனீமியா தான். இதை தவிர இப்போ ரீசெண்டாக Aplastic அனீமியான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பிரபலமான ஒருத்தர் இறந்து போயிட்டார். அதனால் அது என்னன்னா இரத்த அணுக்கள் உற்பத்தியே நிறுத்திடுறது. அப்போது அனீமியாங்கிறதுக்கு எக்கச்சக்கமான காரணங்கள் இருக்கலாம். ஆனால் கடைசியில் அனீமியானா என்ன அப்படின்னா, இந்த ஆக்சிஜனை எடுத்துகிட்டு போய் எல்லா திசுக்களுக்கும் எல்லா உறுப்புகளுக்கும் கொடுக்க முடியாத ஒரு வேலை, ஒரு நிலை ஏற்படும் போது அதைத்தான் நம்ம அனீமியாங்கிறோம். ஸோ என்ன டைப் ஆஃப் அனீமியா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாதான் என்ன மருந்து கொடுக்க முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஒரு பேசிக்கான டெஸ்ட்டு எல்லாரும் செய்கிறது CBC அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க. கம்ப்ளீட் பிளட் கவுண்ட் அப்படிங்கிறது. இந்த CBC அப்படிங்கிற டெஸ்ட்டில் நிறைய விஷயங்கள் வருது. நான் சொன்ன நிறைய விஷயங்கள் அந்த டெஸ்ட்லேயே இருக்கும். பட் அந்த டெஸ்ட்டில் எக்கச்சக்கமாக இருக்கும். ஆனால் யாரும் அதை முழுசாக படிக்கிறதும் இல்லை, முழுசாக தெரிஞ்சுக்கிறதும் இல்லை. அந்த டெஸ்ட்டு என்ன, என்னென்னலாம் இருக்குது, அதனுடைய அர்த்தங்கள் என்ன, என்ன நமக்கு அது காட்டுது அப்படிங்கிறத பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். I am Dr. Balasubramanian. Thank you.